மகா அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் பி கே பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இன்று ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு பிராமண சங்கங்கள் அனைத்தும் இணைந்து அதனுடன் பல சமுதாய சேவைகளில் உள்ள வாய்ஸ் ஆஃப் கோவை, அனுமன் சேனா, இந்து முன்னணி, அனைத்து ஜாதி கட்சி தலைவர்களும், இந்து விழிப்புணர்வு முன்னணி தமிழகம், இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கம் போன்ற பல இயக்கங்கள், பல சமுதாயங்களுடைய ஒன்றிணைப்பு ஒரு குரலில் பிராமணர்களை தமிழ்நாட்டில் காக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கை. அதற்காக தகுந்த சிறப்பு பிசிஆர் சட்டம் ஒன்று இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கோவை மாவட்ட ஆட்சியாளர் மூலம் அனுப்பும் கோரிக்கை போராட்டமாக இன்று துவக்கியுள்ளோம். இதன் மூலம் நமது மாநில மத்திய அரசுகளை இதுவரை இந்து மதம் காத்து நிற்கின்ற வேரூன்றி நிற்பதற்கு காரணகர்த்தாவான பிராமண சமுதாயத்தை தேவையற்ற வகையிலே சிலர் செய்தித்தாள்களிலும் பத்திரிகைகளிலும் பொதுவெளியிலும் இழிவாக பேசுவதை தடுக்க ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என்றும், அப்படி இழிவுபடுத்தோர் மீது உடனடியாக கடுமையான சட்டம் மூலம் அவர்களும் வாழ்வதற்கு இந்த நாட்டில் உரிமை உண்டு. இந்த நாட்டினுடைய சட்டம் பிராமணர்களை அரவணைத்து செல்வதற்கான சட்டம் தானே ஒழிய பிராமணர்களை இழிவுபடுத்தி ஒழிக்கக்கூடிய சட்டம் அல்ல. ஆகவே இந்த நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையிலே இந்த பிராமணர்களையும் வாழவிட வேண்டும், அவர்கள் உரிமை காக்க வேண்டும். அவர்களை இழிவுபடுத்தி கேளனமாக ஏலியாக பேசுவோர் மீது கடுமையான சட்டத்தை ஒன்று இயற்றி அவர்களை காப்பாற்றப்பட வேண்டும், அவர்கள் சுயமரியாதை காப்பாற்றப்பட வேண்டும் என்று கோரி இன்று கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம். இந்த ஒருங்கிணைப்பாளராக அனைத்து சங்கத் தலைவர்களும் என்னை அனுமதி அளித்தமைக்கு அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தலைவர் என்ற முறையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் காவல்துறையினரையும் பத்திரிகையாளரையும் அனைத்து இந்து மத ஜாதியினரையும் ஜாதி சங்கங்களையும் அரசியல் கட்சிகளை தலைவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எங்களையும் இந்த தமிழ்நாட்டில் சுயமரியாதையுடன் வாழ வைக்க ஒத்துழைப்பு கொடுத்து உதவி செய்து ஆதரவு கொடுக்க வேண்டிய கடமை உணர்வு உங்களுக்கு உண்டு. நாங்கள் யாருக்கும் தீங்கு விளைவிக்காத ஒரு சமுதாயம். எங்களை பற்றி கேளனமாக கேவலமாக பேசுவதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடாது. இனிமேற்கொண்டு அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் எப்படி மேடையிலே எங்களுக்கோசரம் ஆதரவு கொடுத்தார்களோ அதுபோல் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் எங்களுக்கு மாபெரும் ஆதரவினை கொடுத்து, யாராவது எங்காவது எங்களை பிரார்ப்பணர்கள் மட்டமாக பேசினால் உடனடியாக நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி இந்த பிராமண சமுதாயம், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து பிராமண சமுதாய மக்களும் உங்களை வேண்டி விரும்பி தலைவர்களை கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் இந்த பொறுப்பு உண்டு, எங்களை காப்பாற்றும் பொறுப்பு உண்டு. எங்களால் தான் கோவில்களும் இந்து மத சடங்குகளும் தர்மங்களும் ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய வாழ்விலே அவர்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கிறோம் என்பது ஊர் அறிந்த உலக அறிந்த உண்மை செய்தி. அப்படி இருந்தும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்காமல் இருக்கக்கூடாது. எங்களுக்கோசரம் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும், எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.